எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யோகா தசை அமைப்பு நடைபெற்றால் அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன் நடைபெறும் அப்படின்றத பற்றி ஒரு பொது பலனாக இந்த பதிவில் பார்க்கலாம். குறிப்பாக வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் ஒன்று ஐந்து ஒன்பது கூடியவருடைய தசை யோக அமைப்பை தரும். இது திரிகோணஸ்தானம் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்வோம். அந்த வகையில் ஒன்றாம் இட லக்னாதிபதி தசை, ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம், ஒன்பதாம் இடம் என்பது தன்னுடைய தகப்பனார் பூர்வீக அமைப்பை குறிக்கக்கூடியது ஒன்பதாம் இடம். அந்த வகையில் இந்த ஒன்று ஐந்துக்கு ஒம்பது கூடியவர் தசை நண்பர்களுடைய தசை அமைப்பாக வரும். இப்போ மிதுன லக்னத்துன்னு எடுத்தோம்னா லக்னாதிபதி புதன், ஐந்தாம் அதிபதி சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி சனி. அந்த வகையில் இவர்கள் மூ மூன்று பேருமே முடிந்த வரைக்கும் மிதுனத்திற்கு நன்மை செய்வார். உங்களுடைய லக்னாதிபதி உங்களுக்கு எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இங்கே வந்து உங்களுடைய லக்னத்தில் அவர் ஆட்சி பெறுவார். அதே போல் நான்காம் இடத்துல ஆட்சி உச்சம் பெறுவார். பத்தாம் இடத்துல நீச்ச அமைப்பு பெறுவார். நீச்ச அமைப்பில் இருந்தாலும் கூட குருவின் நிலையை பொறுத்து அவர் நன்மை தீமை முடிந்த வரைக்கும் உங்களை அவருடைய தசா அமைப்பில் காப்பாற்றவே செய்வார். அடுத்ததாக நம்ம பார்க்கும்போது சுக்கிர தசை. இங்கே ஐந்தாம் பாவாதிபதி மற்றும் விரையாதிபதியாக அந்த சுக்கிரன் வருவார். இவர் இரண்டு இடங்கள் ஆட்சி பலமும் இங்கே உச்ச பலம் வந்து உங்களுடைய பத்தாம் இடத்துல அடைவார். தன்னுடைய ஐந்தாம் வீட்டிற்கு ஆறில் மறைந்து இங்கே உச்சம் பலம் பெற்றாலும் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நன்மை இல்லைனாலும் கூட தொழில் அமைப்புகள், வெளிதூர அமைப்புகளில் நல்ல நன்மைகள் ஏற்படும். அதே போல் தன்னுடைய பன்னெண்டாம் வீட்டிற்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்து காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீட்டில் அமர்வார். அந்த வகையில் வெளிதூர விஷயங்களில் வெளிநாடு, வெளிமாநிலம் இது போன்ற அமைப்புகளில் தொழில் புரிபவர்களுக்கு நல்ல மேன்மையான உயர்வையே இந்த சுக்கிரதசையானது தரும். அடுத்தது சனி தசை. குறிப்பாக வந்து சனி வலுத்து இங்கே கும்பத்தில் அமர்வது என்பது கும்பத்தில் சனிக்கு வலு அதிகம். அந்த வகையில் இங்கே அமரக்கூடிய இந்த சனியுடன் சுபர்களுடைய தொடர்பு, இங்கே சுக்கிரன், குரு, தனித்த புதன் ஆகியவருடைய தொடர்பு பார்வை சிறப்பான நன்மையை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் இங்கே சனி தனித்து இருக்கிறத விட இவர்களுடன் இணைவு பெற்றிருப்பது சிறப்பு. இங்கே தனித்து வலுப்பெற்று அமர்ந்து விட்டால் இங்கே பாக்கியஸ்தானத்தில் தந்தை அமைப்புகளில் கடுமையான உழைப்புகள் மூலியமாக முன்னேறியவர்களாக இருப்பார்கள். அதே போல் தந்தை வழியில் சிரமங்கள் இருந்தாலும் கூட, அதாவது சனி வந்து சிறுக சிறுக கொடுக்கக்கூடியவர். அந்த வகையில் கஷ்டம், துன்பம், துயரத்தின் மூலயமாக கொடுக்கக்கூடியவர் தான் சனி. இருந்தாலும் சிறிதளவு இருந்தாலும் தன்னுடைய பல தலைமுறைக்கு தன்னுடைய சொத்தை சேர்த்து வைக்கக்கூடிய அளவிற்கு சிறுக சிறுக கொடுத்தாலும் கூட இது நீடித்து வரக்கூடிய ஒரு அமைப்பு, சிறிதளவு இருந்தாலும் கூட. அந்த வகையில் இங்கே சனி கடுமையான உழைப்பின் மூலயமாக நன்மை அளிப்பார். அடுத்தது பார்க்கும்போது இங்கே பொதுவான நண்பர்கள், இங்கே மிதுன லக்னம்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கே சுக்கிர அணியில் இந்த வரும். இது உபய லக்னமும் கூட. இங்கே நட்சத்திரம்னு நம்ம பார்க்கும்போது மிருக சிரீசம் இரண்டு பாதங்கள், அதே போல் திருவாதிரை நான்கு பாதங்கள், புனர் பூசம் மூன்று பாதங்களும் உள்ளடக்கியது தான் இந்த மிதுன லக்னம். அந்த வகையில் இந்த இது வந்து உபய லக்னமாக வருது. பஞ்ச பூத தத்துவத்தின் படி இது வாயு லக்னமாகவும் வரும். இதற்கு அதிபதி புதன். அந்த வகையில் சுக்கிரணி லக்னமாக இந்த மிதுன லக்னம் வர்றதுனால சுக்கிரன், புதன், சனி, தனித்த புதன், அதே போல் தேய்பிறை சந்திரன், இவர்கள் எல்லாமே நண்பர்கள். இவர்களுடைய தசா அமைப்பு காலங்களில் சிறப்பான சில நல்ல பலன்கள் இருக்கும். அந்த வகையில் இங்கே புதனுடைய தசா காலங்கள் பதினேழு வருடங்கள். இங்கே புதன் லக்னத்திலையும் அதே போல் நான்காம் இடத்திலையும் அமைய பெற்றிருந்தால் இந்த புதன் தசையானது சிறப்பான நன்மைகளையும், அதே போல் தன்னுடைய ஏழாம் வீட்டில் அமர்ந்து தன்னுடைய வீட்டையே பார்ப்பார். இந்த வகையில் இருந்தாலும் நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அதே போல் சுக்கிரனினுடைய வீடுகள் அதே போல் இங்கே மூன்றாம் இடத்தில் அமர்ந்தாலும் கூட இது சூரியன் நண்பருடைய வீடு. ஐந்து மற்றும் பன்னெண்டாம் இடம் சுக்கிரனுடைய வீடாக வர்றதுனால இந்த அமைப்புகளில் லக்னாதிபதி அமர்ந்து தசை நடப்பதும் சிறப்பு. அடுத்ததாக சுக்கிர தசை. சுக்கிர தசை தான் இது ஐந்தாம் பாவாதி பன்னெண்டாம் பாவாதிபதி தசை. இங்கே சுக்கிர தசை மிதுன லக்னத்துக்கு யோகத்தை தரக்கூடிய தசை அமைப்பு தான். ஐந்தாம் இடத்தில் அமரும்போது பூர்வ புண்ணியம், அதே போல் இவர் இப்போ பிறவியிலேயே புண்ணியம் பண்ணவராக இருப்பார். அந்த வகையில் இவருக்கு வந்து எளிதில் எதையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், இல்லை வந்து பூர்வீகம் சம்மந்தப்பட்ட நிலம் மற்றும் இது போன்ற அமைப்புகளில் ஐந்தாம் இடமாக வர்றது துலாம். இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இது சரம் அப்படின்ற அமைப்பில் இங்கே வர்றதுனால இவருடைய பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா நிலம் மற்றும் இவர்களுடைய பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இவர் சட்டுன்னு முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பை தந்துடும் சுக்கிர தசையில். அடுத்தது பன்னெண்டாம் இடத்தில் அமரும் போது கூட இங்கே வெளிநாட்டு தொடர்பு மூலயமாக நல்ல அமைப்புகள் அங்கே இருக்கும். அதே போல் இங்கே சனி தசையும் சிறப்பான எட்டு ஒன்பது குடையவராக வருவார். இருந்தாலும் நண்பர் என்ற அமைப்பின் மூலம் எட்டாம் இடத்தில் அமரும் போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தருவார். அதே போல் ஒன்பதாம் இடத்தில் மூலம் கடுமையான உணர்ப்பின் மூலியமாக சில நன்மையை தருவார். அதே போல் இங்கே உங்களுடைய ராகு ராகு தசை மிதுன லக்னத்திற்கு நாம் பார்க்கும்போது மூன்று மூன்றாம் இடத்தில் அமர்வது அவ்வளோ சிறப்பான அமைப்பு இல்லை. இங்கே வந்து சிம்மத்தில் வந்து ராகு அமரக்கூடாது. ஆறாம் இடம் ஆறாம் இடம் இது காலபுருஷனிற்கு எட்டாம் இடமாகவும் வருது. இங்கே அமர்வது ஓரளவுக்கு சில நன்மைகள் இருந்தாலும் கூட ஒரு பிரச்சனைகளுடன் கூடிய ஒரு நன்மையை வந்து ராகு தருவார். அதே மாதிரி உபஜயஸ்தானம் அடுத்தது வந்து மூன்று ஆறு பத்தாம் இடம். பத்தாம் இடம் என்பது மீன மீனமாக வர்றதுனால குருவின் நிலைமையை பொறுத்து இங்கே நன்மை குரு நல்லா வலுத்திருந்தார்னு வச்சுங்க தொழில் அமைப்புகளும் சிறப்பாக இருக்கும். வெளிதூர வணிகத்தின் மூலயமாக நன்மை அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு தருவார். அதே மாதிரி பதினொன்றாம் இடம் பதினொன்றாம் இடம் வர்றது மேசம். மேசத்தில் அமர்றது கூட ஆமேடா எரதுசுரா நண்டுக்கனி, அதாவது மேசம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் ஆகிய இடங்களில் வந்து ராகு அமரும் பொழுது நன்மைகளை மட்டுமே தருவார். அந்த வகையில் மேசத்தில் அமரக்கூடிய இது பதினொன்றாம் இடமாகவும் வருது. அதனால் சொத்து த இங்கே மேசம் என்பது இது செவ்வாய் அதிபதி, சொத்தின் மூலயமாக லாபம், அதே போல் சகோதர வகையிலின் நல்ல உயர்வு, லாபஸ்தானமான மூத்தவர் வகையில் அனுகூலமான அமைப்புகள், காலபுருஷனுக்கு முதல் வீடாகுது. அதனால் இந்த இடங்களில் அமரக்கூடிய ராகுகள் அதாவது சு சிம்மத்திலையும் அதே போல் விருச்சிகத்தை விட இங்கே மீனத்திலையும் மேசத்திலையும் அமரக்கூடிய ராகு நன்மை அளிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அதே போல் உங்களுடைய ராசியை குரு பார்த்திருந்தாலும் உங்களுடைய லக்னத்தை குரு பார்த்திருந்தாலும் அதே போல் உங்களுடைய ராசியினுடைய அமைப்பை பொறுத்து இப்போ மிதுன லக்னம் துலா ராசின்னு வச்சுக்கோங்க. இப்போது இவர்களுடைய அமைப்புகள் நண்பர்களாக வர லக்னமும் ராசியும் நண்பர்களாக வரும் பட்சத்தில் இங்கே சந்திரனும் வளர்பிறை அமைப்பில் இருந்தால் சிறப்பான நன்மைகளை அளிக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த மிதுன லக்கணக்காரர்களுக்கு யோகா தசை அமைப்பு அமையும். அதே போல் இந்த மிதுன லக்கணக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடமாக காலப்புருஷன் மூன்றாம் இடமாக வரதுனால இவர்கள் கொஞ்சம் தைரியசாலியை கூட அதே போல் சகோதரம் அதே வகையில் இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் இவர் புதனுடைய அமைப்பை பொறுத்து வெற்றி அமைப்பை தரக்கூடிய ஒரு வகையில் இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்ததாக இது போன்ற ஒரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களை.